வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, அவ்வப்போது நம்ம கவர் பண்ண முடியாத சில ரயில் பயணங்களை பற்றி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரயில் பயணங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான். அப்படி நம்ம கவர் பண்ண தவறின ஒரு ரயிலாக பார்க்கப்படுவது ட்ரெயின் நம்பர் 22624 மஹால் எக்ஸ்பிரஸ். மதுரையில் இருந்து ஒவ்வொரு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் ஈவினிங் 8:50 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, சென்னைக்கு தினமுமே எல்லா ரயில்களுமே கூட்டமாகத்தான் செல்லும். அதுலேயும் அன்ரிசர்வ்டு சொல்லவே வேணாம். ஆனால் இந்த ட்ரெயினில் வாரம் 2 முறை இயங்குது. சனிக்கிழமை எப்படியோ தெரியாது, ஆனால் வியாழக்கிழமையில் தாராளமாக நீங்கள் ஃப்ரீயாக பயணிக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரயில் வாரத்திற்கு இருமுறை இயங்குறதுனால பெரும்பாலானவங்க இந்த ரயிலை ப்ரிப்பேர் பண்ணுறது இல்லை அப்படின்னு ஒரு காரணம் இருக்கிறது. ஆனால் இது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸாக LHB ரேக்கோடு இயங்குகிறது. இதற்கான நிறுத்தங்கள் அப்படிங்கிறதும் ரொம்பவும் குறைவு. அது மட்டும் இல்லாமல் சுற்றி செல்லக்கூடிய ரயில் அப்படிங்கிறதும் ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அப்படி நம்ம மதுரைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8:30க்கெல்லாம் வந்துட்டோம். 8:30க்கு வந்தால் பிளாட்ஃபார்ம் நம்பர் 7ல் மஹால் எக்ஸ்பிரஸ் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் 7 நோக்கி நம்ம வேகமாக ஓடி வந்து ட்ரெயின் நிற்குமேன்னு பார்த்தா, நம்ம வரும்போது தான் அந்த ட்ரெயினை உள்ளேயே கொண்டு வந்தாங்க, கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி தான் அன்னைக்கு பாண்டியன் எக்ஸ்பிரஸும் வியாழக்கிழமை ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் நிற்கும்னு சொன்னாங்க. அந்த ட்ரெயின் வரவே இல்லை, வேறொரு ட்ரெயின் நின்று இருந்தது. இப்படி மஹால் எக்ஸ்பிரஸ்ஸு 8:50க்கு கிளம்பும் அப்படின்னு வந்ததில் கூட்டம் சரியான கூட்டமாக இருந்துச்சு. எங்களுக்கெல்லாம் பயமாகி போச்சு, அன்ரிசர்வ்டுக்காகத்தான் இவ்வளவு கூட்டம் நிற்கிதோ அப்படின்னு. ஆனால் அந்த கூட்டமெல்லாம் ஏசியிலையும் ஸ்லீப்பர்லையும் புக் பண்ணியிருந்த கூட்டம் அன்ரிசர்வ்டு கடைசியில் இருந்தது. நாங்கள் நடந்து போய் அங்கே ஏறினோம். கூட்டம் அப்படிங்கிறது அன்ரிசர்வில் ரொம்பவும் கம்மியாக இருந்ததுன்னே வைங்களேன். நான் உட்காந்துருந்த சீட்டு அந்த 3 பேர் உட்காரக்கூடிய சீட்டில் நான் மட்டும் உட்காந்துருந்தேன். ஆப்போசிட்டில் மயிலாடுதுறையை சேர்ந்த நண்பர் ஒருத்தர் உட்காந்துருந்தார். மதுரையிலிருந்து 8:50க்கு கிளம்ப வேண்டிய ட்ரெயின் கிளம்பலை. கரெக்டாக 9:05, ஒரு கால் மணி நேரம் தாமதத்திற்கு அப்புறம் அந்த ரயிலானது அங்கிருந்து புறப்பட்டது. அப்படி புறப்பட்ட ரயிலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திண்டுக்கல்ல 1 மணி நேரத்துக்கு அப்புறம் 9:47 இரவு போய் சேரணும். அந்த ட்ரெயினை 9:50, 3 நிமிஷம் கேப்புக்கு கிளம்பணும். ஆனால் அந்த ட்ரெயின் அன்னைக்கும் 10 நிமிஷம் லேட்டு, 10 மணிக்கு திண்டுக்கல்ல இருந்து புறப்பட்டது. சரி, திண்டுக்கல்லையும் சீட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. நாங்கள் திண்டுக்கல் வரைக்கும் தூங்கிட்டு தான் வந்தோம். திண்டுக்கல்லையும் கூட்டம் அந்த அளவுக்கு இல்லாததுனால திண்டுக்கல்ல இருந்து அடுத்த ஸ்டாப்பிங்கான திருச்சி வரைக்குமே நம்ம தூங்கிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா இந்த ரயிலானது திருச்சியில் இருந்து தான் கூட்டம் ஏறும் அப்படின்னு ஒரு கணிப்பு இருந்தது. திருச்சிக்கும் இந்த ரயிலானது வந்தது. அடுத்த 1 மணி நேரத்தில் 11:50க்கு, 10:50க்கு அங்கே வந்து 10:55க்கு கிளம்பணும். இல்லை 10:55க்கு வந்து 11 மணிக்கு கிளம்பணும். இதுதான் அது வழக்கமான ஷெடியூலாக இருக்கிறது. 11 மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் ஒரு 2 நிமிஷம் தாமதமாக வந்தது. ஆனால் கிளம்புனது ஒரு 3 நிமிஷத்துலேயே கிளம்பிருச்சு 11:03க்கு. அப்பையும் பார்த்தா நம்ம சீட்டில் ஆள் வரவே இல்லை. அப்பாடா இன்னைக்கு சென்னை வரைக்கும் நல்லா தூங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி படுத்தாச்சு. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த ட்ரெயினில் என்ன அப்படின்னா, மேலே லக்கேஜ் வைக்கிற பெட்டிகளில் லக்கேஜ் வைக்கிற அந்த இதில் ஏறி தூங்குறதுக்கான வசதி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா அது பர்த்து மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க. அப்படி தஞ்சாவூருக்கு அடுத்த நிறுத்தமாக தஞ்சாவூருக்கு இந்த ரயிலானது வந்தது. தஞ்சாவூரில் ஓரளவு கூட்டம் ஏறுச்சு. அது வரைக்கும் கால் நீட்டி சுகமாக தூங்கிட்டு வந்த நமக்கு சிறு இடர்பாடு அப்படிங்கிறது இருந்தது. ஓரளவுக்கு நிறைய பேர்லாம் ஏறலை, ஓரளவுக்கு ஏறினாங்க. ஏறி தஞ்சாவூரில் இருந்தும் நம்ம ட்ரெயின் கிளம்பிருச்சு. பெரும்பாலும் நம்ம மதுரையிலே சாப்பிட்டதுனால சாப்பாடை பற்றி யோசிக்கல, தூக்கத்தை பற்றி மட்டும்தான் யோசித்தோம். அதனால தான் அந்த பிளாக்கையும் நம்மளால் கவர் பண்ணவும் முடியலை. அது மட்டும் இல்லாமல் செல்ஃபோனில் சார்ஜும் இல்லை அன்னைக்கு. ஸோ அதனால் சரி அந்த தகவல்கள் எல்லாம் சொல்லிக்கலாமே அப்படிங்கிறதுனால தான் நார்மலாக போகிறத விட இதில் சுற்றி போகிறதுனால சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் கட்டணம் அப்படின்னு மதுரையிலிருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் 195 ரூபாய் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி தஞ்சாவூருக்கு அடுத்து இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய ஹால்ட் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பகோணம். அங்கே இருந்து கொஞ்சம் தூரம் தான் கும்பகோணம் அப்படிங்கிறது. நைட்டு 12 மணிக்கு அப்புறம் கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன் போய் சேருது. கும்பகோணத்தில் ஓரளவு மக்கள் ஏறினாங்க, இறங்கவும் செஞ்சாங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா திருச்சியிலிருந்து இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனால தஞ்சாவூர் கும்பகோணத்திலிருந்து பயணிக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அப்படி கும்பகோணத்தில் கொஞ்சம் பேர் ஏறினதுக்கப்புறம் இந்த ட்ரெயினுக்கு அடுத்த ஹால்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மயிலாடுதுறை வந்து சேர்ந்தது. மயிலாடுதுறையில் நமக்கு ஆப்போசிட்டில் இருந்தவர் இறங்கிட்டார். அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க அவங்க தனித்தனியாக தூங்க போயிட்டாங்க. நானும் பார்த்தேன், சீட்டில் தூங்குனா நமக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, ஏன்னா 2 லேடிஸ் வேறு இருந்தாங்க அப்படிங்கிறதுனால கீழே படுத்தாச்சு. அதில் ஒரு பொண்ணு காலம் மாறி போச்சு படத்தினுடைய கிளைமேக்ஸை பார்த்துட்டு இருந்தது, ஹெட்செட் இல்லாமல். எல்லாருக்கும் அது கொஞ்சம் இடைஞ்சல் தானே, இரவு நேரம் 12 மணிக்கு அப்புறம் 1 மணிக்கு அப்புறம். அப்புறம் நான் எந்திரிச்சு, அம்மா ஹெட்செட் இருக்காமான்னா இல்லை அப்படின்னாங்க. சரி கொஞ்சம் சவுண்டையாவது குறைங்க அப்படின்னா அவங்க ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டாங்க. அப்படியே நல்ல தூக்கம். அந்த தூக்கத்தோடையே மயிலாடுதுறைக்கு அடுத்து நமக்கு இருந்த ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிதம்பரம் ரயில் நிலையத்திற்கு அந்த ரயிலானது வந்தது. சிதம்பரம் ரயில் நிலையத்துக்கு அப்புறம் கடலூர் இந்த மாதிரியெல்லாம் ஸ்டாப்பிங் இருக்குது. ஆனால் இந்த ட்ரெயினுக்கு கிடையாதுங்க. சிதம்பரத்தை விட்டால் அடுத்து மெயின் லைனில் வந்து ஜாயிண்ட் ஆகக்கூடிய விழுப்புரம் தான். ஊடையில் இருக்கக்கூடிய கடலூர், கடலூர் துறைமுகம், திருப்பாதிரி புலியூர்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஸ்டாப்பிங்கெல்லாம் நிற்காது. தற்செயலாக நின்னா தான் உண்டு. ஆனால் இங்கே டிக்கெட் எடுத்து இந்த ட்ரெயினில் வர முடியாது, டிக்கெட்டும் தரமாட்டாங்க, ஏன்னா கடலூரில் நிற்காது அப்படிங்கிறதுனால. அப்படி விழுப்புரம் வந்த இந்த ட்ரெயின் விழுப்புரத்துக்கு அப்புறம் திண்டிவனம் இந்த மாதிரியான ஸ்டேஷன்லலாம் நிற்கலை. அதற்கு அடுத்து டைரெக்டாக இந்த ட்ரெயின் வந்து சேர்ந்த இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செங்கல்பட்டுக்கு வந்துருச்சுங்க. செங்கல்பட்டுக்கு அதிகாலை 5 மணிக்கு அப்புறம் வந்தது, விழுப்புரத்துக்கு 3 மணிக்கு அப்புறம் வந்தது. இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா மதுரையிலிருந்து செல்லக்கூடிய எல்லா ரயில்களுமே தாம்பரத்தில் நின்று செல்லும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் இந்த ஒரு ரயில் செங்கல்பட்டை தாண்டிச்சு அப்படின்னா அதற்கடுத்து சென்னை எக்மோர் மட்டும்தான் தாம்பரத்தில் நிற்காது. தாம்பரத்துக்கு முன்னாடி சின்ன சின்ன ஸ்டேஷன்லலாம் அஃபீஷியல் ஹால்ட் இல்லை, அது சென்ட்ரலில் நின்னாலும் கூட தாம்பரத்தில் ரொம்பவும் வேகமாகவே கடந்து இந்த ட்ரெயின் ஆனது வந்துருச்சு. சரி, சரியான நேரத்துக்கு முன்னாடியே நம்ம போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாம்பலம் ஸ்டேஷனுக்கு முன்னாடி கிராசிங்காக, ஏன்னா இப்போ காலை நேரங்களில் நிறைய ட்ரெயின் வந்து போகணும் அப்படிங்கிறதுனால 6:50க்கு 55க்கு இந்த ட்ரெயின் ஆனது அங்கே போய் சேரணும். ஆனால் அதற்கு முன்னாடி சிக்னல் கிளியரன்ஸ் இல்லாததுனால இந்த ட்ரெயினானது மாம்பலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் நின்றுச்சுங்க. நமக்கும் ரொம்ப சங்கடமாக போச்சு, என்னடா போய் சீக்கிரம் போய் இறங்கலான்னு பார்த்தா இப்படி லேட்டாகி போயிருதே அப்படின்ட்டு. அப்புறம் மாம்பலத்தை தாண்டி சிக்னல் கிடச்சி ஒரு வழியாக அந்த ட்ரெயின் கிளம்பி அப்பாடா போய் எக்மோர் போய் சேர்ந்துடலான்னு போனால் கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லையும் ஒரு 5 நிமிஷம் நின்றுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து தான் இந்த ரயிலானது நகர்ந்து கொண்டு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியேவும் 6:50 மணி ஆச்சு, இன்னும் 5 நிமிஷம் தானே இருக்குது போயிருமா அப்படின்னு பார்த்தா நேராக போய் இந்த ட்ரெயினானது கரெக்டாக 6:55க்கு சொன்ன டயத்துக்கு போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வர்ற வழியில் தேஜஸ் எக்ஸ்பிரஸ் கிராஸ் பண்ணதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. என்ன வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் கிராஸ் பண்ணதை நம்மளால் பார்க்க முடியல, ஏன்னா தூங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால. ஏன்னா வந்தே பாரத் ரயிலானது காலையில் வெள்ளனா கிளம்பிடுது 5 மணிக்கு 5:15க்கெல்லாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் மஹால் எக்ஸ்பிரஸை பற்றி ஃபுல் தகவல்கள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். காலையில் நம்ம சென்னை சேரணும் அப்படின்னா வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை இருக்கக்கூடிய இந்த மகால் எக்ஸ்பிரஸ் ரயிலை நிச்சயமாக நம்மால் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களுக்கும் சென்று சேர வேண்டும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.